நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவன் நினைக்கிறான், ஆண்டவன் நினச்சா நம்ம போதும். புரியலையா உங்களுக்கு? இங்கே நம்ம பார்த்த எல்லா இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ்லையும் ஒரே ஒரு காமனான விஷயம் மட்டும் நான் பார்த்தது என்னன்னா, நம்மளும் ஒரு மலையை வாங்கி அந்த மலையை மொத்தத்தை டூரிஸ்ட்டை மாற்றி போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். வேர்ல்ட் ஆஃப் வாவ், உண்மையிலே வாவ் தான் இது. ஹில்ஸ் மேலே வந்தீங்கன்னா கற்பனை பண்ணி போன அளவுக்கு இருக்குங்க. நீங்க பிரான்ஸுக்கு போகாமலேயே வியட்நாமுக்கு பிரான்ஸ்ல வியட்நாம் வந்தீங்கன்னா பிரான்ஸ்ல வந்த மாதிரியே இருக்கு. ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே பிரெஞ்சு ஆர்கிடெக்சர்ஸ். இது நம்ம ஊர் கரியா சொல்லவே இல்லை. ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாமே இருக்கு. பிரச்சனைனா எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கிறது தான். கோல்டன் சேரியட் மாதிரி சூப்பரா அழகா தெரியுது, டக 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 ஜொலிக்குது. பிரெஞ்சு காலனியோட அந்த வீடுகள், அதாவது ஒரு எயிட்டீன் சென்ச்சுரி செவன்டீன் சென்ச்சுரி இருக்கும்ல, அந்த மாதிரி பிரெஞ்சு காலனி கேசல்ஸை இங்க ஃபுல்லா செதுக்கி வச்சிருக்காங்க. அதுதான் அந்த பீர் ஃபெஸ்டிவல் நடக்குது உள்ள. நீங்க ரெண்டு கூப்பனுக்கு ரெண்டு பீர் அடிக்கலாம், மறந்துடாதீங்க. கீழே இறங்கலாம்னு போனேன், போனா க்ளோஸ்ன்ட்டாங்க. இதுக்கு மேலே கீழே இறங்க முடியாதுன்ட்டாங்க. எவ்வளவு பெருசுங்க, எப்படிங்க கட்டினாங்க, முடியவே இல்லை, எங்கேயுமே முடிய மாட்டேங்குது. Hats off to engineers. பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு புத்தா ஸ்டாச்சு இருக்கு. ஸோ உங்களுக்கு மன அமைதியான ஒரு இடம் வியட்நாமில் வேணும்னா அது பானா ஹில்ஸ் தான். சத்தியமாக சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் கொடுக்குது. இங்கே இருக்க பூக்களாக இருக்கட்டும், இங்கே இருக்க பராமரிக்கிறாங்க பாருங்க பூக்கள் எல்லாத்தையுமே, ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. சும்மா அப்படி தக்க தக்க தக்கன்னு மின்னுது. ஒரு ஒரு டிசைன் இருக்கும். இது வந்து லேடி, ஒரு ஆள், அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. பத்தாத குறைக்கு பின்னாடி ஒரு புத்தா ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. எப்படிங்க யோசிச்சிருப்பாங்க எனக்கு புரியல. எப்படி இப்படி ஒரு பிளேஸை உருவாக்கி இப்படி டூரிசத்தை டெவலப் பண்ணி, அப்போ இது பார்த்தீங்களா புத்தா ஸ்டாச்சு, சான்ஸே கிடையாது. வாவ், இது ஒரு இயற்கை எளிமைங்க அந்த கார்டனில் அப்படி நடந்து போகிறது. இப்போ Da Nang வந்து ஒரே காரணம் நம்ம இந்த Ba Na Hills மட்டும்தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே அப்படியே ஒரு புத்திஸ்ட் கோயிலுக்கு மாதிரி ஒரு ஆர்கிடெக்சருக்குள்ளே கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஸோ இங்கே இருக்கிற இந்த புத்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி இருக்கும் கீழேருந்து, குறைஞ்சது சொல்கிறேன் ஒரு ஐம்பது அடி இருக்கலாம். தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ தூரம் மேலே அவ்வளோ செம்மையாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆப்பிள் சாமிக்கு படையல் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புத்திசமும் ஹிந்துவிசமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் சில வேறுபாடுகள் இருக்குது. புத்தர் வந்து ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருந்தார். அந்த ராஜாவை எல்லா வாழ்க்கையும் விட்டுட்டு ஒரு துறவியாக போய் மக்களோட மனதில் அடிபணிஞ்சு கடவுளாக சேர்ந்தார். பல விஷயங்களை பண்ணார். அப்பேற்பட்ட மகான் ஸ்டாச்சு முன்னாடி நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கே நம்ம பார்த்த எல்லா இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ்லேயும் ஒரே ஒரு காமனான விஷயம் மட்டும் நான் பார்த்தது என்னென்னா, சாமிக்கு ஏதாவது ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எப்படி இப்போ சாமிக்கு ஏதாவது நேர்த்தி கடன் பண்ணுறோமோ அந்த மாதிரி இவங்களும் ஊதுபத்தி கொளுத்துறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஃப்ரூட்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், காசு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வித நம்பிக்கைகளும் ஈடுபடுறாங்க. இது நமக்கு பார்க்கவே இன்னும் ஒரு டிவைன் நேச்சர் கொடுக்குது. எப்படி இங்கே ஒன்று ஒன்று ஆறு செதுக்கியிருக்காங்க பானா ஹில்ஸ். நிஜமாவே பானா ஹில்ஸு நான் ஏதோ அந்த பிரிட்ஜுக்காக மட்டும்தான் வந்தேன். ஆனால் இங்கே உள்ளே வந்த அப்புறம் தெரியுது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? முன்னாடி பார்த்தீங்கன்னா பீகாக்லாம் வச்சு ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் இன்னொரு இடம் இருக்குது, அது ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் இன்னும் ஃபினிஷ் ஆகல, இன்னும் எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கை. ஆக்சுவலாக தீம் பார்க் தான் நினைக்கிறேன். இந்த தீம் பார்க் இன்னும் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள என்ட்ரு இப்படி என்ட்ரு ஆகணுன்னே திருப்பி உங்களுக்கு இப்படி போனோடனே இருக்குது golden bridge. அழகாக வந்து மேலே ஃபஸ்ட்டு எடுத்து தான் அதுதான் பாயிண்ட்டு, ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து நம்ம சாப்பிட போவோம். நமக்கு டைம் கிடையாது, கட கட கடை முடிக்கணும் அடுத்து அடுத்தது, ஓகேங்களா? இங்கே வந்து உள்ளே வந்து கடல் மாதிரி இருக்குது. ஸோ மதியானம் சாப்பாடு நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஆக்சுவலாக அது ஃபைவ் தேர்ட்டி சொன்னாங்க. ஸோ நான் சொன்னல டிக்கெட்லேயே வந்து பஃபெட் வந்து இன்க்ளூடடு. என்ன தான் பஃபெட் இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம் நம்ம, ஓகேங்களா? ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு மேலே வந்து ரோப் கார் ஒன்று இருக்குது. இது வந்து போட்ராக் ஸ்டேஷன். அடுத்தது பார்த்தா டூலூ ஸ்டேஷன் போகணும். ஸோ ரோப் கார் ஏறி மறுபடியும் மேலே போகணும். வாங்க, நம்ம வந்து ஒரு ரோப் கார் அங்கே எனக்கு இறங்கி திருப்பி மாறணும். இப்போ பாருங்க எத்தனை ரோப் கார் வந்துட்டு இருக்குன்னு. கீழே இருந்தே உங்களுக்கு டேரெக்டாக இங்கே லைன் இருக்குது மேலே வர்றதுக்கு. செமையாக இருக்கு. சொன்னல கட்டிட்டு இருக்காங்க சொல்லிட்டு பின்னாடி பாருங்க. ஸோ அதெல்லாம் இன்னும் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பெருசாக. வந்து சாரி டூரிசம் தப்பாக சொல்கிறது, லாஸ்ட் ரயில் ஸ்டேஷன். ஸோ இங்கே தான் இறங்க போகிறோம். எப்படிங்க ஒன்று ஒன்று யோசிச்சிருப்பாங்க போல, நீங்கள் செதுக்கி இருக்காங்க வந்து. இப்போ தான் சன் வந்து கொஞ்சம் அப்படியே ரைஸ் ஆகிருக்கு. இங்கே தான் ஆக்சுவலாக தீம் பார்க் இருக்கு நினைக்கிறேன். அதாவது அந்த roller coaster. So theme park function நினைக்கிறேன். இப்போ தீம் பார்க் ஆக்சுவலாக க்ளோஸ்டுன்னு தான் நினைச்சேன். ரோலர் கோஸ்டர் க்ளோஸ்டாக தீம் பார்க் க்ளோஸ்டாக தெரிய தெரியல எனக்கு. எப்படி ஜென்டிங் போகணுமோ, SINGAPOREல எப்படி அந்த சென்டோசா போகணுமோ அதே மாதிரி இவங்க பானா, இவங்க வியட்நாமில் பானா ஹில்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நானே ரியலைஸ் பண்ணேன், இவ்வளோ பெரிய தீம் பார்க் கட்டியிருக்காங்க, எவ்வளோ பெரிய உள்ள தீம் பார்க்லேருந்து ஹோட்டல்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அத்தனையும் டூரிசத்துக்காக தான். நம்மளும் ஒரு மலையை வாங்கி அந்த மலையை மொத்தத்தை டூரிஸ்ட்டை மாற்றி போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இயற்கை வளங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் சொன்னேன். ஃபுல்லாக உங்களுக்கு எங்கேயும் ஏற தேவையில்ல. அங்கங்கே எஸ்கலேட்டர் போட்டிருக்காங்க, அங்கங்கே உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இந்த வேர்ல்ட் ஆஃப் வாவ், உண்மையிலே வாவ் தான் இது.
என்னடா பண்ணுறாங்க? ஏதோ பொண்ணுக்கு ரெடி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க தெரியல. அப்படியே காசில் இருக்குது, காசலுக்கு போகிறது வழி அப்படியே போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சுற்றி பாருங்க, டென்ஸ் ஃபாரஸ்ட்டு. சுற்றி கண்ணு கெட்டிய தூரம் இருக்கு, ஒன்றுமே தெரியல. பானா ஹில்ஸ் பண்ண விசிட் பண்ண விட்டுறாதீங்க. ஏன்னா தோண்ட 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 பார்க்க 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 நிறைய வருது இங்கே, நிறைய பார்க்க முடியுது இங்கே. வேறு இங்கே ஒரு காசல் மாதிரி அமைச்சு இங்கே தேட்டர் ஒன்று வச்சுருக்காங்க. பானா ஹில்ஸ் மேலே வந்தீங்கன்னா கற்பனை பண்ணி போகிற அளவுக்கு இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஞ்ச் ஸ்ட்ரக்சர்ஸில் இருக்குது. இந்த பாருங்க, நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு போகாமலேயே வியட்நாமுக்கு ஃப்ரான்ஸில் வியட்நாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் வந்த மாதிரியே இருக்குது. ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சர்ஸு, காசல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், அப்படியே அங்கேருந்து ரிசம்பிள்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா பியர் பிளாஸா. நான் கூட ஏதோ ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு என்ன இருக்கும்னு நினச்சேன், ஆனால் வர்த்து தான் இது. உண்மையிலே நான் சொல்கிறேன், சிங்கப்பூருக்கு அங்கே அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தோம், ஜென்டிங்க்கு ஒரு நூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்தோம். அது ரோப் காருக்கு எல்லாமே சேர்த்து தான் கொடுத்தோம். அது உண்மையிலே இது மூணாயிரம் ரூபா கொடுக்குற ஒர்த்து தான். நான் கூட யோசித்தேன், ரொம்ப யோசித்தேன், ஏன் இவ்வளோ மூணாயிரம் ரூபாய் அப்படின்னே இருக்க போகுது அப்படின்னு. பட் இங்கே வந்து பார்த்தா தெரியுது ஒரு கடலே கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு. வேறங்க பஃபெட் அப்படியே என்ன வேணா எடுத்து சாப்பிடலாம். என்ன இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். சிக்கனு, பீஃபு, போர்க்கு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vegetables, live kitchen, grilled pork, prawn எல்லாம் இறக்கி வச்சிருக்காங்க. லைவ் கிச்சனு ஏன் கொடுக்கலாங்க மூணாயிரம் ரூபாய் தாராளமாக கொடுக்கலாம். இங்கே தீம் பார்க்லேருந்து எல்லாமே இன்க்ளூடட் இங்கே. இதுக்கு மேலே எவன் வேணா வேணும். ஆனால் ஒன்னே ஒன்று வியட்நாம் ஃபுட்டு எனக்கு வந்து செட் ஆகலாம். நூடுல்ஸ் தான் இருக்குது கொஞ்சம். இங்கே என்ன இருக்குது? Sea food food veg, naan bread, curry style chicken curry style. இது நம்ம ஊர் கறியா? சொல்லவே இல்லை. ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாமே இருக்கு. பிரச்சனைனா எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிக்கிறது தான் பிரச்சனை. ஓகேங்களா? நான் செம்மையாக சாப்பிட்டு வரேன். ஓகேங்களா? பாருங்க, அடாடாடாடா அப்படியே அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்மளும் அள்ளி போட்டு எடுத்துட்டு வருவோம். பாருங்க, கோக்கு, ஃப்ரைட் ரைஸு இது எல்லாமே எடுத்துட்டேன். செம்மையாக ஆரம்பிக்கிறோம். சாப்ஸ்டிக்ஸ் வச்சு வியட்நாம் வந்து சாப்ஸ்டிக்ஸ் வச்சு சாப்பிடலன்னா எப்படி? ட்ரை பண்ணுறோம் நம்ம இன்னைக்கு. நூடுல்ஸ் வச்சா ரொம்ப பச்சையாக இருக்கு. இந்த ஃப்ளேவர் கொஞ்சம் கலந்து விட்டா தான் நல்லா சரியாக வரும் போல.
சரி, நான் சாப்பிட்டு முடிக்கிறேன். இங்கே இருக்கிற பஃபே பார்த்தா தலை சுத்துது, அவ்வளோ மெனு இருக்குது. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பியரு, இங்கே டான்ஸ் ஆடுறாங்க, பியர் வச்சுருக்காங்க. வெளியில் அந்த ரோலர் கோஸ்டர் நீங்கள் இல்லை, அதான் தீம் பார்க்னு சொன்னா நினைக்கிறேன். அட்வென்ச்சர் ரோலர் கோஸ்டர் நீங்கள் இல்லையா, டியூ டு the மிஸ்ட்னால வெதர்னால இன்னைக்கு இல்லை போல். பட் நார்மலாக நீங்கள் வந்தீங்கன்னா இருக்கும். ஃப்ரெஷ் ஜூஸ் என்ன ரெண்டு டிக்கெட்டு. இதே நீங்கள் பியர் சாப்பிட்றோன்னா ஒரு டிக்கெட்டே போதும் நீங்கள். சரி வாங்க, நம்ம சாப்பிட்டோம். ரோடு வெளியே அடிச்சு. இப்போ நம்ம வெளியே போகலாம். அந்த ஹோல் சாட்டிஸ்ஃபைடுங்க. நான் வந்த காரியம் அந்த கோல்டன் பிரிட்ஜை பார்க்கறதுக்கு தான். அதுதான் ரொம்ப ஆசையாக வந்தேன். அது மிஞ்சி இங்கே எவ்வளவோ இருக்குது, அதை பார்த்து இன்னும் ஹாப்பி ஆகிட்டேன். ஏதோ நிற்கிற கதை பார்த்துட்டு நம்ம ஏதோ சுவிட்சர்லாண்டில் இருக்குமோ இருக்குமோ நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஏதோ மிஸ்ட்டு கவர் ஆனதுனால உங்களுக்கு அப்படியே தெரியுது. பின்னாடி பார்த்தீங்களா அப்படி கோல்டன் சேரியட் மாதிரி சூப்பராக அழகாக தெரியுது, டக்க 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 ஜொலிக்குது. இது அப்படியே நீங்கள் சாப்பிட்டு போய் வெளியே வந்து வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு அருமையான ஏரியாவில் கூப்பிட்டு வந்திருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு காலனியோட அந்த வீடுகள், அதாவது ஒரு எயிட்டீன் சென்ச்சுரி செவன்டீன் சென்ச்சுரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் காலனி கேசல்ஸை இங்கே ஃபுல்லாக சேர்க்கி வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இது மஸ்ட் விசிட்டுங்க பானா ஹில்ஸு. நம்ம ஒரு ஃப்ளவர் பார்க் பார்த்தோம், அப்புறம் டிவோஷன் பார்க் பார்த்தோம், அப்புறம் சாப்பிட்டோம். நம்ம இங்கே ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் நடத்துகிறாங்க இங்கே. எப்படி நீங்கள் வந்து ஃப்ரான்ஸுக்கு போய் வீசா கஷ்டப்பட்டு வாங்காமலே இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு செட்டப்பை போட்டு அப்படி ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் நடத்துகிறாங்க பாருங்க. அருமை அருமை அருமை. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணலாம். ஒரு ஒரு ஹோட்டலுக்கு பேர் வச்சுருக்காங்க, ஃப்ரெஞ்ச் பேர்லாம் வச்சுருக்காங்க. டூலூஸு, போட்டாக்ஸு, மான்ட்ரோ, யூரோப்பியன் ஃப்ரான்ஸில் இருக்க சிட்டிஸோட பேர் வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்கே ஃப்ரெஞ்சு ரூல் பண்ணதுனால அதை தாக்கம் நிறைய இருக்குது. இன்னுமே கூட இதை எக்ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மேலே பாருங்கள், தெரியுது உங்களுக்கு? கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டே இருக்குது. எவ்வளோங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, என்ன சான்ஸே கிடையாது. ஸோ இதை பாருங்க, தீம் பார்க் கொஞ்சம் மூடிட்டாங்க நினைக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே ரொம்ப மிஸ்ட்டு, ரொம்ப fog. But in spite of that, on spite of that நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நம்ம பாருங்க, அவங்க பீர் வச்சு நிற்கிறாங்க. ஸோ இதான் அந்த பீர் ஃபெஸ்டிவல் நடக்கிறது உள்ள. நீங்கள் ரெண்டு கூப்பனுக்கு ரெண்டு பீர் அடிக்கலாம், மறந்துடாதீங்க. ஃபுல்லாக காசு இருக்கு அவங்களுக்கு, செமையாக இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு உள்ள வந்தால் எதுவுமே இல்லைன்னு போகக்கூடாது. உங்களுக்கு தெரியுதா இங்கே எவ்வளோ எவ்வளோ பெரிய ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சர்ஸ்லாம் போய் போட்டிருக்காங்கன்னு? யோசிக்கிறேன், இந்த காலகட்டத்தில் ஓல்டு ரீக்ரியேஷன் பண்ணி எவ்வளோ அமேசிங்காக கட்டியிருக்காங்க. நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவன் நினைக்கிறான், ஆண்டவன் நினச்சா நம்ம போகுது. புரியலையா உங்களுக்கு? கீழே இறங்கலான்னு போனேன், போனால் க்ளோஸ்ன்ட்டாங்க. இதுக்கு மேலே கீழே இறங்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறேன்னு தெரியல. சரி அங்கே விசாரிச்சு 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 வந்தால் ஒரே ஒரு ரோப் கார் இருக்கு, ஏழு மணிக்கு இறங்குவோம் கீழே அப்படின்னாங்க.
சரி ஓகே, வந்து லைனில் நின்றுட்டோம் இப்போது. அதுதான் சொன்னேன், நான் ஏன் சீக்கிரமாக சீக்கிரமாக சொன்னேன்னா, நான் வந்து இதை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக இல்லை. ரோப் கார் மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கடைசி ரோப் கார் நைன் ஓ கிளாக் தான். மேலே இப்போ கீழே அங்கேருந்து இந்த ரோப் காரை மூடிட்டாங்கன்னா எந்த எப்போ எப்போ மூடுறாங்க எப்போ திறக்கிறாங்க தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? அதான் நீங்கள் காலைல வந்தீங்கன்னா அங்கே கரெக்டாக அஞ்சு மணிக்கு கீழே இறங்கிடுங்க. கரெக்டாக பிளான் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஏழு மணி அவர்கிட்ட கீழே இறங்குவோம் நம்ம.
밤에는 진짜 안 보일 것 같아.
근데 그래도 되게 재밌을 것 같아.
눈치가.
Oh my
되게.
근데 하나도 안 보인다.
God,
와우.
오, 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 어우야.
와우.
전혀 안 보여.
சத்தியமாக ஒன்றுமே தெரியல. ஓ my God,
와.
ஏதாவது தெரியுது உங்களுக்கு?
근데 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 나쁘지 않아.
아무 느낌이 없어.
சரி, கரெக்டாக இருபது நிமிஷம் ஆகும் கீழே போகிறதுக்கு. ஒன்றுமே தெரியல சுத்தமாக, ஒன்று மூணு ஒன்றுமே தெரியல, என்னையே தெரியல.
여기 진짜 같이만.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம் ரோப் கார்லேருந்து. இறங்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். போகிறோம் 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 கீழே போயிட்டே இருக்கோம் நம்ம. எவ்வளோ பெருசுங்க, எப்படிங்க கட்டினாங்க, முடியவே இல்லை, எங்கேயுமே முடிய மாட்டேங்குது. பா, ஹேட்ஸ் ஆஃப் டு இன்ஜினியர்ஸ். எவ்வளோ பெரிய பார்க்கா ஜென்டிங்கை விட இது ஜென்டிங்கில் நம்ம பார்த்தோம், பட் அதுக்கு நிகராகவும் அது ஈக்குவலாகவும் இருக்குது. அங்கேயும் அவ்வளோ பெருசு தான். ஆனால் அங்கே ஒரே ஒரு மலையில மூன்று இது ஒரு ஸ்டெப்பு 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 ஸ்டெப்பாக மலை போகுது, முடியவே இல்லை. சரி, இப்போ Da Nang சிட்டிக்கு போவோம். இன்னும் இந்த இந்த அங்கே ஆர்கிடெக்சரை பார்த்து எனக்கு தலை சுற்றுது. எனக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ இதுவும் கட்டி, எவ்வளோ ஹோட்டல்ஸு, எவ்வளோ இது, பா mind blowing mind blowing mind. கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கட்டியிருக்காங்க. நான் சும்மா சொல்லலை, அரண்டுட்டேன். வாவுக்கு ஒரு மீனிங்னா இதுதான் வியட்நாமில். மனுஷன் படித்ததில் லேட்டஸ்ட்டாக எப்படிங்க கட்டியிருப்பாங்க, யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ வாங்க இப்போ திருப்பி அதே வண்டி ஏறணும்னா நேராக கான்டினென்டல் Da Nang. ஸோ நம்ம வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சுது. ஆனால் போய் இருந்தால் போக முடியல, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆல்ரெடி இப்போ seven thirty eight eight o'clock ஆகிடும் இப்போ போகிறதுக்கு. இதுக்கு மேலே ஹோயான் போனால் அங்கேருந்து இன்னும் ஒன் ஹவர் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது வியட்நாமுக்கு கண்டிப்பாக ஹோயானை கவர் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் BaNa Hills போயிட்டு பாதி தூரம் வந்துட்டோம் நம்ம. வியட்நாம் வந்தீங்கன்னா கிராப் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையாக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக அங்கேருந்து இங்கே வரதுக்கு கேட்டீங்கன்னா ஒரு நீங்கள் சொன்னல நானூறுரூவா பக்கம். ஹொச்சிமினை விட சரி ஹனாயை விட இங்கே ரொம்ப சீப்பாக தான் இருக்குது கிராப். டனாங்க ஹொச்சிமின்ல எப்படின்னு தெரியல. நீங்கள் கிராப் பைக் எடுத்துக்க தனியாக வரீங்கன்னா கிராப் பைக் எடுத்துக்கலாம் நீங்கள், ஓகேங்களா? ரொம்ப சீப்பாக நீங்கள் இல்லைன்னா நீங்கள் ஒரு பைக் ரெண்டல் எடுத்துக்கலாம். ஸோ அது உங்களுக்கு இன்னுமே சீப்பாக வரும். தெரியுதா உங்களுக்கு? ஆனால் இது டனாங்கன் தெருக்கள் அங்கே ஒரு ஆர்ச் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து பானா ஹில்ஸோட என்ட்ரன்ஸ். ரோடே பானா ஹில்ஸ்க்காக போட்டிருக்காங்க. அந்த ஒரு ரெசார்ட்டுக்காக இவ்வளோ பெரிய ரோடு, இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. அதுக்கு மேலே நேராக போய் முட்டிங்கன்னா போதும், நேராக போனீங்கன்னா பானா ஹில்ஸ் தான். என்ட்ரன்ஸே welcome பண்ணுங்க பாருங்க ஆர்ச். இங்கே இந்த ஆர்ச்சை கடந்து போனீங்கன்னா போதும், ஃபுல்லாவே பானா ஹில்ஸ் தான். அது என்ன சொல்றாங்கன்னா சன் பானா ஹில்ஸ் அப்படின்றாங்க. இது பாருங்களா ஆர்ச்சு போட்டு பாருங்க, சன் வேர்ல்டுன்னு போட்டுருக்கு பாருங்க பானா ஹில். எப்படி ரோடு எல்லாமே கூட அட்டகாசமா இருக்கு, ரோடு எல்லாமே கூட அட்டகாசமா இருக்கு. நம்பி வரலாம். இது லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நேராக நீங்க பானா ஹில்ஸ் தான் போகணும். வந்துட்டோம் Da Nang சிட்டிக்கு வந்துட்டோம். செம்ம பொறுமைசாலிங்க அவரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணாரு. வெயிட் பண்ணி திருப்பி கூட்டு போறாரு. ஓகேங்களா? அவருக்கு கிராப் கேட்ட காசு தான் கேட்டாரு. பட் நான் என்ன யோசிச்சேன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்துடலாம், ஏன்னா எல்லாரும் வெயிட் பண்ணாரு. ஸோ அதனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்துடலாம், அதுக்கு அவருக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும் சிட்டிக்குள்ள. எப்படி வியட்நாம் எப்படி இருக்கா பார்க்குறது? இந்தியா மாதிரியே இருக்கா? எவ்வளோ ஸ்கூட்டர் போறீங்களா? இன்னொரு ஒரு ஃபுட்டு ஃபேமஸ் வியட்நாம்ல, பன் மீ. பன் மீ நம்ம சாப்பிட்டாங்க காலையில், அது அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது வியட்நாம். பார்த்தா அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, பன் மீ. ஓகேங்களா? ஆனால் ஒரு வைப்பு நான் Da Nang வந்து வேற வைப்பா இருக்கு, செம்மையா இருக்கு. ரோட்ல டெக்கரேட்டிவ் பண்ணி நிறைய ஹோட்டல்ஸு, பீச் இருக்கு. ஆக்சுவலாக பீச் இருக்கு, நிறைய பேர் நல்லா இருக்கு. இந்த க்ரூஸ் கூட போயிட்டு இருக்கு, நான் பார்த்தே நினைக்கிறேன் அந்த போட்ல இருந்து. செம்மையா இருக்கு. ஆ மெயினா ஆனா Da Nang வந்தது மெயினா வந்து பனா ஹில்ஸ்க்காக தான். அந்த யூடியூப்ல எல்லாம் இதுல பார்த்தது, ஏன்னா இந்த ரெண்டு கை மாதிரி வச்சிருக்க கோல்டன் ராக், அதுக்கு தான் வந்தேன் அப்போ அதான் பார்த்தேன். பட் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு டனாங்ல எனக்கு தெரியாது. நான் என்ன கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். இன்னொரு விஷயம், நமக்கு டைம் வேணும். ஆஹ் என்ன விஷயம், ஆல்ரெடி நமக்கு பதினஞ்சு நாள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. பதினஞ்சு நாள், பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, வீட்டுக்கு போய் சேர்றப்போ பதினேழு நாள் ஆயிடும். ஆஃபீஸ் வர போகணும். ஓகேங்களா? அட பாருங்களேன், சும்மா சொல்லக்கூடாது, லைக் திருச்சி மாதிரி ஒரு சிட்டி இருக்கு. திருச்சி மதுரை ஒரு மாதிரி சிட்டி இருக்கு. பட் அதை விட நல்லா டெவலப் ஆயிருக்கு. திருச்சி ரெண்டு திருச்சி மதுரை சேர்த்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. அவ்வளோ டெவலப்மெண்ட் இங்க. ஏர்போர்ட் போய் சிட்டிக்குள்ளே இருக்கிறனால உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கு. பக்கத்தில் வந்தாங்க ஹோட்டல் பக்கத்தில்.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸ் தான், சாதா ஹோட்டல்ஸ் கிடையாது, ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாமே. எல்லாமே நம்ம தங்கியிருக்கிற ரூம் மாதிரி இன்னும் பெரிய பெரிய ரூம்ஸும் இருக்குது. கான்டினென்டல் தான் வந்துட்டோம். அந்த கான்டினென்டலுக்கு. ஸோ இன்னைக்கு பேக் டு ரூம் வந்துட்டோம் நம்ம. ஸோ இன்னைக்கு காலையில் நடந்த அந்த ட்ராஜடி அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம எவ்வளோ பிளான் பண்ணி போனோம், அந்த இன்சிடென்ட் நம்ம நடக்கலைன்னா கொஞ்சம் நல்ல நிம்மதியாக இருக்கும். பட் நியர்லி அது ஃபோனை பார்த்தீங்கன்னா எட்டு வருஷமாக உழைச்சிது, ஏதோ இன்னைக்கு போனோம்னு போயிடுச்சு. அது டிஸ்பிளே வேறு போயிடுச்சு அந்த ஃபோனில், அதை சொல்லி ஆகணும். But okay, it's fine. But இனிமேல் நம்ம போகும்போது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டு ஃபோன் வச்சுருக்கும் போது இன்னும் கேர்ஃபுல்லாக இருந்துருக்கணும். நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபோன் கிடச்சிருச்சு, அது என்னென்னா திருப்பி அனுப்ப மாட்டுறாங்க அந்த ஆஃபீஸர்ஸ், யாருமே சரியாகவே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டுறாங்க. இது நம்ம ஊரை தான் கேட்டுடலாம், கிடச்ச ஃபோனை திருப்பி தர மாட்டுறாங்க. நான் தொலைஞ்சு போச்சுன்னா கூட ஒரு இல்லை, ஃபோன் இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியுது, கிடச்சிருச்சு, கையில் தான் வச்சு செக்யூரிட்டி கையில் தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல என்னால, திருப்பி வாங்குறது எப்படின்னு தெரியல. இன்னும் ரெண்டு நாள் வேறு இந்த ஊரை விட்டு இந்த நாட்டை விட்டு கிளம்புறோம் நம்ம. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. சரி, ஓகே காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Da Nang போனோம். Da Nang வந்தோம்ல, வந்துட்டு இந்த Ba Na Hills போனோம். உண்மையாக சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு தோணுது. என்னன்னா அந்த அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல. இதில் ஃபோன் தொலைச்சதுலேருந்து இல்லை, அந்த பானா ஹில்ஸோட சக்ஷ அமைப்புகளை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து ஒர்த் விசிட்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? அப்புறம் ஹொயான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்குது, அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. Da Nang தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் தேவைப்படும் உங்களுக்கு. ஸோ அதனால் ரெண்டு நாள் கச்சிதமாக நீங்கள் வந்து ஸ்டே பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நாளைக்கு நம்ம இங்கேருந்து காலையில் எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு ஹோச்சிமினுக்கு. அந்த ஃப்ளைட்டுக்கு செக்இன் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. ஸோ ஹோச்சிமினுக்கு நம்ம பறக்கிறோம் இங்கேருந்து, ஓகேங்களா? So this Sriram signing off from Da Nang. See you tomorrow. Ho Chi Minh போகிறப்போ.